கிருஷ்ணகிரி பள்ளியில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை தந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட போலி NCC பயிற்சியாளர் சிவராமன் சேலம் அரசு மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் கந்திக்குப்பம் தனியார் பள்ளியில் 2 வாரங்களுக்கு முன்பு நடத்தப்பட்ட போலி NCC முகாமில் 12 வயது மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். இது தொடர்பாக போலி பயிற்சியாளரும் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகியுமான சிவராமன் கைது செய்யப்பட்டார். மேலும் ஒரு பள்ளி மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்த புகாரில் சிவராமன் மீது மேலும் ஒரு போக்சோ வழக்கை போலீசார் நேற்று பதிவு செய்தனர். இந்நிலையில் மாணவி பாலியல் பலாத்கார வழக்கில் கைதான சிவராமன் தன் மனைவியுடன் ஏற்பட்ட தகராறில் ஏற்கனவே ஜூலை 11ஆம் தேதி எலி பேஸ்ட் தின்று தற்கொலைக்கு முயன்று மருத்துவ சிகிச்சைக்கு பின் வீடு திரும்பியுள்ளார். தற்போது பாலியல் பலாத்கார வழக்கில் தான் கைதாக போகிறோம் என்ற பயத்தில் கைதாவதற்கு ஒரு நாள் முன் மீண்டும் எலி பேஸ்ட் தின்று தற்கொலைக்கு முயற்சி செய்துள்ளார். சிவராமனுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் மருத்துவர்கள் பரிந்துரைப்படி மேல் சிகிச்சைக்கு சேலம் அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அவரை அனுப்பி வைத்தனர். அங்கு ICUவில் அனுமதிக்கப்பட்டுள்ள சிவராமனுக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி சிவராமன் இன்று அதிகாலை உயிரிழந்துள்ளார். இது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே உயிரிழந்த சிவராமனின் தந்தை காவேரிப்பட்டினம் அருகே குடிபோதையில் இருசக்கர வாகனத்தில் இருந்து தவறி விழுந்து அவரும் உயிரிழந்துள்ளார். தமிழகத்தில் IS பயங்கரவாத அமைப்புக்கு ஆட்களை சேர்த்து வரும் காஜா மொய்தீன் கூட்டாளிகளை NIA அதிகாரிகள் தேடி வருகின்றனர். காஜா மொய்தீன் கூட்டாளிகள் தமிழகத்தின் பல பகுதிகளுக்கு சென்று IS பயங்கரவாத அமைப்புக்கு ஆட்களை சேர்த்து வருவதால் அவர்களை NIA அதிகாரிகள் தேடி வருகின்றனர். கோவை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு தேவையான நிலத்தை 99 ஆண்டு குத்தகைக்கு இலவசமாக தருவதாக இந்திய விமான நிலைய ஆணையத்திற்கு தமிழக அரசு கடிதம் எழுதியுள்ளது. தமிழகத்தில் ஆண்டுதோறும் ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் பெய்யும் வெப்பசலன மழை இந்த ஆண்டு பெய்யாததற்கு காற்று வீசுவதில் நிலவும் மாறுபாடே காரணம் என்று வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். தொழில் நிறுவனங்களின் முதலீடுகளை தமிழகத்திற்கு ஈர்க்க முதலமைச்சர் மு.க. stalin வரும் 27ஆம் தேதி அமெரிக்கா செல்கிறார். அங்கு அவர் பல்வேறு நிறுவனங்களின் பிரதிநிதிகளை சந்தித்து பேசுகிறார். இதற்கான முன்னேற்பாடுகளை கவனிப்பதற்காக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா மற்றும் அதிகாரிகள் சென்னை விமான நிலையத்தில் இருந்து அமெரிக்கா புறப்பட்டுச் சென்றுள்ளனர்.
சென்னை ஓமந்தூரார் அரசு பல்நோக்கு மருத்துவமனையில் சிறப்பு பிரிவினர் மற்றும் 7.5% ஒதுக்கீட்டில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான கவுன்சிலிங் நடைபெற்றது. இதில் அரசு பள்ளி ஒதுக்கீட்டில் 496 MBBS, 126 BDS இடங்கள் நிரம்பின. சிறப்பு பிரிவில் 93 இடங்கள் உட்பட 715 மாணவர்களுக்கு ஒதுக்கீட்டு ஆணையை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வழங்கினார். அதே நேரம் சிறப்பு பிரிவில் 242 இடங்கள் காலியாக இருப்பதால் அவை பொதுப்பிரிவு கவுன்சிலிங்கில் சேர்க்கப்பட உள்ளன. அதிமுகவில் புதிய உறுப்பினர் அடையாள அட்டையை வீடு வீடாக சென்று வழங்குவதன் வாயிலாக இழந்த செல்வாக்கை மீட்டெடுக்க அதிமுக வியூகம் வகுத்து வருவதாக கூறப்படுகிறது. திமுகவினருக்கு மறைந்த முதலமைச்சர் கருணாநிதி உருவம் பொறித்த நாணயம் விநியோகம் செய்வது அக்கட்சியின் விருப்பம் என்று சிவகங்கை தொகுதி காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார். மேலும் நாணயத்தை திமுகவினர் அக்கட்சி அனுதாபிகள் தான் வாங்குகின்றனர் என்றும், பிரதமர் மோடி 75 வயதிற்குள் ஓய்வு பெற வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமி கூறியது குறித்த கேள்விக்கு தன்வினை தன்னை சுடும் என்றும் கார்த்தி சிதம்பரம் பதிலளித்துள்ளார். அத்துடன் தமிழகத்தை பொறுத்தமட்டில் பாஜக கீழே இருக்கும் கட்சி, அக்கட்சியுடன் கூட்டணி வைப்பவர்கள் கீழே தள்ளப்படுவார்கள், பாஜகவுடன் இல்லாவிட்டால் தான் மேலே செல்ல முடியும் என்றும் கார்த்தி சிதம்பரம் பேசியுள்ளார். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் ஆவின் பால் பொருட்கள் தங்கு தடையின்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்று பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். ஆராய்ச்சி படிப்பை மேற்கொள்ளும் 100 மாணவர்களுக்கு மாதந்தோறும் 25,000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. stalin துவங்கி வைத்துள்ளார். தமிழகத்தில் உயர்கல்வி படிக்கும் மாணவர்களின் ஆராய்ச்சி திறனை மேம்படுத்தவும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்தவும் முதல்வரின் ஆராய்ச்சி ஊக்கத்தொகை திட்டம் துவக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் ஆசிரியர் தேர்வு வாரியம் வாயிலாக தகுதி தேர்வு நடத்தப்பட்டு 120 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் ஆராய்ச்சி படிப்பை தொடர மாதம் 25,000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் stalin துவங்கியுள்ளார். இந்த உதவித்தொகை தொடர்ச்சியாக 3 ஆண்டுகளுக்கு வழங்கப்படவுள்ளது. இதற்காக 12.3 கோடி ரூபாயை அரசு ஒதுக்கியுள்ளது. ஜம்மு காஷ்மீர் பேரவைத் தேர்தலில் காங்கிரசுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுவதாக தேசிய மாநாட்டு கட்சியின் தலைவர் ஃபரூக் அப்துல்லா தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீருக்கு பயணம் மேற்கொண்டுள்ள மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஆகியோருடன் நடைபெற்ற சந்திப்பை தொடர்ந்து இந்த முடிவை ஃபரூக் அப்துல்லா அறிவித்துள்ளார். மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் விற்பனையகங்களில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் 70 மருந்துகள் தரமற்றவை என்று கண்டறியப்பட்டுள்ளதாக மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. அந்த மருந்துகளில் பெரும்பாலானவை ஹிமாச்சல பிரதேசம், கர்நாடகம், உத்தரகண்ட் உள்ளிட்ட மாநிலங்களில் தயாரிக்கப்பட்டவையாகும்.